பாராளுமன்ற அலுவல்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகையில் பத்தாவது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நேற்று நடைபெற்ற நிலையில் முதலில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், குழுக்களின் பிரதி தலைவர்கள் தெரிவுகள் இடம்பெற்றதை நாங்கள் ஏற்கனவே வழங்கியிருந்தோம். இந்த நிலையில் இந்த தெரிவுகளுக்கு பிறகான ஒரு சந்திப்பொன்று இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் அசோக் ரன்வலவுக்கு எதிர்க்கட்சி சஜித் பிரேமதாச வாழ்த்து தெரிவிப்பது இடம்பெற்றிருந்தது. ஏனைய கட்சித் தலைவர்களும் இது தொடர்பான நடவடிக்கைக்கு தயாராக இருந்த போதிலும் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதாவது சிவஞானம் ஸ்ரீதரன் அகில இலங்கை தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியின் சார்பாகவும், அதே நேரத்தில் நாமல் ராஜபக்சவும் மொட்டு கட்சி சார்பாகவும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தமது ஆசனங்களிலிருந்து எழுந்த போதும் நேரமின்மை காரணமாக வாழ்த்துரைகள் நேற்றைய தினம் மட்டுப்படுத்தப்பட்டன. இதில் அவதானித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கட்சித் தலைவர்கள் கூட்டத்துக்காக பிரதிகள் ஒன்று கூடிய வேளையில் ஸ்ரீதரனிடத்தில் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இவ்விதமாக நடைபெறாது என்றும் கூறியிருக்கிறார். இதனையடுத்து நடைபெற்ற முதலாவது கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் ஆரம்பமாக உள்ள முதலாவது பாராளுமன்ற அமர்வுக்கான நிகழ்ச்சி நிலையை தயாரிப்பதற்கான பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டத்தினை நடத்துவதற்கான திகதி தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஆளும் தரப்பினரால் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் திகதிகளில் முன்மொழியப்பட்ட போது ஸ்ரீதரன் குறித்த இரண்டு திகதிகளில் மாவீரர்கள் வாரத்தின் இறுதி நாளாக இருப்பதால் பங்கெடுப்பதில் சிரமங்கள் காணப்படுவதாக கூறியிருக்கிறது. இதனையடுத்து இருபத்தெட்டாம் தேதி மாலை பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதே நேரம் மாவீரர் வாரத்தினால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று ஸ்ரீதரன் கூறிய போதும் எவ்விதமான பிரதிபலிப்புகளையும் கட்சித் தலைவர்கள் வெளியிடவில்லை என்பதே குறிப்பிடத்தக்கது. இதை தினகரன் பத்திரிகை இன்றைய தினம் ஒரு செய்தியாக தந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருந்தது. யுத்தத்தில் இறந்தோரை நினைவு கூற தடை ஏற்படுத்தாத அரசாங்கம் சிறந்த முன்மாதிரிக்கு முன்மாதிரி சமிஞ்சை என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில்.